சிங்கருக்கோ இல்ல யாருக்கோ போயிட்டு சும்மா ஒரு சாரி கட்டிட்டு வந்துட்டா கூட அவங்க செலிபிரிட்டி ஆர்டிஸ்ட்னு சொல்லி அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கிறாங்க. இந்த 15 வருஷத்தோட உழைப்பு இங்க 15 மணி நேரத்துல ஒருத்தர் வந்து எடுத்துக்கிறோம்னா அது யாருமே கொடுக்க முடியாது.
சாத்தியமாக முடிஞ்சது.
இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்ப வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டும் வேடிக்கை பார்த்தாங்க, சிரிச்சாங்க. ஓகே ஃபைன், நல்ல தப்பு இல்லை. மெயிலுக்கு ஒர்க் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அவங்களோட ஸ்கின் ஜானர்ல ஓரளவுக்கு கிரியேட் பண்ணிட்டா வந்துடும். பட் ஃபீமேலுக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு சும்மா ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு ஒரு காம்பேக்ட் போட்டா மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றாங்க. கண்டிப்பா கிடையாது. மேக்கப் பண்றது பெரிய ஆர்ட். இன்னைக்கு சோசியல் மீடியா எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல ஒரு மிக சிறந்த திறமையானவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடையாது. எவன் ஒருத்தன் லூஸ் மாதிரி பண்றான்னா அவனை கூப்பிட்டு தான் அங்கீகாரம் கொடுக்குறாங்க.
Thirai Mozhi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ ரொம்பவே கலர்ஃபுல்லா இருக்க போது அண்ட் செம்ம வைப்ல இருக்க போது. ஏன்னா நம்ம கூட ஒரு பாசிட்டிவ் வைப்ல ஒரு ஆள் இருக்காரு. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போலாம். இவர் ஒரு மிகப்பெரிய Celebrity Makeup Artist. அது மட்டும் இல்லைங்க, ஃபவுண்டர் ஆஃப் அறம் மட்டும் ப்ராமிஸ். ஸோ 1 இயர்ல ஆல்மோஸ்ட் 28,000க்கு மேல இருக்கக்கூடிய மேக்கப் ஆர்டிஸ்ட உருவாக்கியிருக்காரு. இதுல என்ன பெரிய விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். 1 இயர்ல 28,000க்கு மேல ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் உருவாக்குறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுவும் ரொம்ப கம்மியான ஒரு விலையில. இன்றைய காலகட்டத்துல நிறைய ஃபேமிலியில இந்த ஃபினான்ஷியல் விஷயம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய டஃப் சைடு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேருக்குள்ள இருக்கிற ஹிடன் டேலண்ட்ஸை அவர் வெளியில கொண்டு வந்திருக்காரு. Let's welcome Vijay stylist Thilothama. வணக்கம்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
சந்தோஷமா இருக்கேன். உங்களை மீட் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
ஆக்சுவலா இந்த Celebrity Makeup Artist அப்படின்றது வந்து அவ்வளோ சீக்கிரத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
நீங்க எப்படி இவ்வளோ பெரிய விஷயம் உங்களுக்கு அந்த பட்டம் கிடைச்சு கூட ரொம்ப சிம்பிளா டிராவல் பண்றீங்க?
அதை நம்ம கத்துக்கின துறை நம்மளுக்கு கத்துக் கொடுத்த ஒரு அழகான ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் பார்த்தேன்னா, ஒரு சும்மா ஒரு நார்மலான ஒரு சிங்கருக்கோ இல்லை யாருக்கோ போயிட்டு சும்மா ஒரு சாரி கட்டிட்டு வந்துட்டா கூட அவங்க செலிபிரிட்டி ஆர்டிஸ்ட்னு சொல்லி அந்த அங்கீகாரத்தை எடுத்துக்கிறாங்க. இங்க அந்த அங்கீகாரத்தை யாராலையும் எடுத்துக்க முடியாது. செலிபிரிட்டி ஆர்டிஸ்ட்னா சினிமால நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஸ்கிரீனுக்கு பின்னாடி நிறைய பேர் இங்க ஒர்க் பண்ணிருக்காங்க.
ஆமா,
ஓகேவா? அவங்க தான் உண்மையிலேயே செலிபிரிட்டி ஆர்டிஸ்ட். செலிபிரிட்டி ஆர்டிஸ்ட் கிட்ட அவங்க ஒர்க் பண்ண லெவல் அண்ட் டெக்னிக் பார்த்தோன்னா இங்க யாருமே பண்ண முடியாது. It's legend makeup artist தான் அவங்கள நம்ம சொல்ல முடியும்.
ஆக்சுவலா எனக்குமே ஒரு இரிட்டேஷன் இருக்கும். சும்மா போயிட்டு ஒருத்தவங்க கூட ஒரு நாள் நின்று செல்ஃபி எடுக்கிறது, ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா சொல்றேன், இல்ல ஒரு சேலை கட்டி விட்டுறது, ஏதோ ஒரு வகையில.
ஓகே, கண்டிப்பா. ஓகே
இதை விட ஒரு கொடுமை, இன்ஸ்டால வந்து அதிக ஃபாலோவர்ஸ் இருந்தா நானும் ஒரு Celebrity Makeup Artist அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே வரவங்க போறவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே.
அப்போ உங்களை மாதிரி ஒரிஜினலா செலிபிரிட்டிஸ் கூட டிராவல் பண்ணி 15 இயர்ஸ்க்கு மேல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு இருக்க உங்களுக்கெல்லாம் அது கோவம் வராதா?
இது இப்ப இண்டஸ்ட்ரியில நடக்கிற எல்லா விஷயமும் கோவமான விஷயம் தான். ஆனா இன்னைக்கு இண்டஸ்ட்ரி வந்து மார்க்கெட்டிங் ஃபீல்டு லெவல்ல தாண்டிச்சே தவிர டேலண்ட் லெவலை தாண்டி எல்லாம் இல்லை. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா 35, 40, 50, அது 55, 60 வயசுல இருக்கிறவங்க கூட சினிமால வந்து பணி செஞ்சுட்டு தான் இருக்காங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் ஃபீல்ட்ல. அவங்களுக்கு தெரிஞ்ச டெக்னிக்கோ இல்ல ஸ்கின் ஃபினிஷிங்கோ, ஏன் இந்த வாட்டர் ப்ரூஃப், வாட்டர் ப்ரூஃப் இதெல்லாம் சொல்றாங்களே, இதெல்லாம் அந்த அவங்க ஆதி காலத்திலே பண்ணிட்டாங்க. அப்ப அவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்றது? இன்னைக்கு இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் மாத்திக்கிட்டு தான் போறாங்க. ஆனா இங்க செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்டதுல ஒரு அங்கீகாரமும் இருக்கு, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதையும் இருக்கு.
ஆக்சுவலா நீங்க செலிபிரிட்டிஸோட நீங்க டிராவல் பண்றப்போ how do you feel? தனிப்பட்ட முறையில ஒரு ஸ்டைலிஸ்ட் நீங்க வந்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்?
தனிப்பட்ட முறையிலனா இப்போ அந்த செலிபிரிட்டியை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஹேண்டில் பண்றப்போ நமக்கு நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். நான் ஆரம்பத்துல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி செலிபிரிட்டியை பார்த்தாலே அப்படியே ஸ்டன் ஆகி நிற்பேன், ஆஹா நம்மளை இவரை பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒர்க் பேஷன் வந்து நம்மளுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுக்கும். ஒரு செலிபிரிட்டி கூட நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவங்க கூட எப்படி ஜேர்னி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தேவை, இந்த படத்துல அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்ற எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டு நம்ம இந்த ஃபீல்டு இவ்வளவு நாள் வந்ததுதான் அந்த செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்டுக்கான அங்கீகாரம். இந்த 15 வருஷத்தோட உழைப்பு இங்க 15 மணி நேரத்துல ஒருத்தர் வந்து எடுத்துக்கிறோம்னா அது யாருமே கொடுக்க முடியாது. அது கண்டிப்பா அவங்களும் நினைச்சுக்கிறாங்களே தவிர நானும் செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்லி கண்டிப்பா அவங்க இல்லை. இது என்னோட தனிப்பட்ட கருத்து.
இல்ல, இது ரொம்ப நியாயமான ஒண்ணுதான் நீங்க சொல்றது, மறுதளிச்சு பேச முடியாது. சோ என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் அவங்களோட நீங்க இருக்கிறப்போ?
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் பெருசா எல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நம்ம அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஆர்டிஸ்ட்டை, ஓகேவா? நம்ம பர்சனல் ஷேர் பண்ணக்கூடாது, போட்டோ எடுக்கிறன்ற பேர்ல தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஒர்க் பண்ற ப்ரொஃபைல்ஸ் எல்லாம் முதல்ல எடுக்கவே கூடாது. அந்த கண்டினியூட்டின்றது ஒண்ணு இருக்கும். இன்னைக்கு வந்து நிறைய பேர் எடுத்து போஸ்ட் பண்றாங்கன்னா அது சினிமா வீடியோஸா இருக்காது.
ஆமா.
பர்சனலா இவங்க காசு கொடுத்து கொலாபரேஷனா போய் அது வெளிப்படையா இவங்களோட ரீல்ஸ்ன்ற ஒரு ப்ரொமோஷனுக்காக மட்டும்தான் பண்ணிக்கிறாங்களே தவிர மற்றபடி அது சினிமா பேஸ்ல இல்லை. இப்ப நாங்களும் ஒரு சினிமால போய் ஒர்க் பண்றோம், ஒரு பெரிய ஆர்டிஸ்டுக்கு போய் இன்னைக்கு காலையில வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் வந்து நாங்க கிரியேட் பண்ணிட்டு வரோம்னா பட் அது வந்து கம்ப்ளீட்டா வந்து பர்சனலா மட்டும்தான் இருக்கும். நாங்க பண்ணதாவே யாருக்குமே தெரியாது. நான் இத்தனை பேருக்கு ஒர்க் பண்ணிருக்கேன், பட் என்கிட்ட ப்ரொஃபைல் இல்லை. ஏன் இல்லைன்னா அதுக்கு காரணம் வந்து ஒன்னே ஒண்ணுதான், ஆர்டிஸ்டுக்கு மேல இருக்கிற ஒரு வந்து ஒரு நல்ல நம்பிக்கை. அந்த ஒரு விஷயத்த நாங்க இன்னி வரைக்குமே வந்து அதை கடைபிடிச்சிட்டு இருக்கோம். சினிமா இண்டஸ்ட்ரியில அவங்களுக்கு பண்ற ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும், மேக்கப்பா இருக்கட்டும், எந்த ஒரு பர்சனலான வீடியோஸுமே நாங்க சோசியல் மீடியால நாங்க அப்டேட் பண்றது இல்லை.
ஓகே. இப்போ டாஸ்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான டாஸ்க் எல்லாம் இருக்கும்? சில ஸ்டார்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஃபவுண்டேஷன்ஸ் போடாதீங்க, எனக்கு இப்படி ஹேர் ஸ்டைல் பண்ணாதீங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது இன்டர்ஃபியரன்ஸ் பண்ணுவாங்களா?
இல்ல, சினிமா பொறுத்த வரைக்கும் ஆர்டிஸ்ட் சொல்றதும் கேட்க முடியாது, நம்ம சொல்றதும் ஆர்டிஸ்ட் கேட்க முடியாது. டைரக்டர்னு ஒரு ஜானர் ஒண்ணு இருக்கு தெரியுங்களா? அவங்க என்ன இந்த பிலிம்க்கு டிசைட் பண்ணிருப்பாங்களோ அதுதான் நம்ம கொடுக்கணும், ஃபர்ஸ்ட்ல இருந்து எண்டு வரைக்கும். அவங்க ஒரு ஒரு போர்ஷன் வச்சிருப்பாங்க. ஒரு ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்னா அதுக்கு ஒரு கான மேக் ஓவர் போகும், ஒரு ட்ரெண்டியான ஒரு பாய் சப்ஜெக்ட்னா அதுக்கான மேக் ஓவர் லெவல் போகும். ஒவ்வொரு கான்செப்டுக்கும் ஒவ்வொரு விஷன் இருக்கும். நிறைய வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த கிராமத்து சப்ஜெக்ட்ஸ் பண்றதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப டஃப்பா இருக்கும். ஏன்னா அது ரொம்ப நேச்சுரலா காட்டணும், ரொம்ப டைம் எடுத்திருக்கணும். அந்த நிறைய விஷயங்கள் இருக்கும். அது நம்ம சொன்னா புரியாது, அங்க ஒர்க் பண்ணா மட்டும்தான் புரியும். அதுல ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, கண்டினியூட்டி ஷார்ட்ஸ்ன்ட்டு ஒண்ணு இருக்கும். இப்போ ஒரு சினிமா வந்து ஸ்டார்ட் பண்றாங்க, ஒரு மாசத்துல வந்து ஷூட் முடியணும்னு சொல்லுவாங்க, 15 நாள் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. வேற ஏதோ ஒரு பினான்சியல் ப்ராப்ளமாவோ இல்ல லொகேஷன் ப்ராப்ளமாவோ அந்த சினிமா வந்து அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியது இருக்கும். திருப்பி ஒரு 2-3 மந்த் கழிச்சு வந்து அந்த சினிமா திருப்பி ஸ்டார்ட் பண்றப்போ நம்மளுக்கு அந்த கண்டினியூட்டி ஷார்ட்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். அந்த லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு லுக் நம்ம எப்படி கிரியேட் பண்ணி கொடுத்தோமோ அதே மாதிரி திருப்பி இப்போ ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு நம்ம அதே ஒரு லுக்கை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறப்ப தான் ரொம்ப ரொம்ப டஃப்பான கண்டென்ட்டா இருக்கும். சினிமால இது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த ஒரு கண்டினியூட்டி அதே மாதிரி கொண்டு வரணும்.
ஓகே
ஹீரோ வந்து வெயிட் லாஸ் ஆகக்கூடாது, வெயிட் அதிகமா இன்க்ரீஸ் ஆகக்கூடாது, அவங்களோட ஸ்கின் லெவல் அதே மாதிரி இருக்கணும், நம்மளும் அதே மேக்கப் கொண்டு வந்து கொடுக்கணுன்றப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும். டே பை டே ஒர்க் பண்றப்போ அதோட கஷ்டம் நமக்கு தெரியாது. பட் கண்டினியூட்டின்றப்போ இதோட கஷ்டம் ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கும்.
ஓகே.
ஓகே
இப்போ இன்னொன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், சில மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்துட்டு, நான் பேர் சொல்ல விரும்பல, நயன்தாரா மேம், அதுக்கப்புறமேல்ட்டு வந்து இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து அவங்க கிட்ட ஒர்க் பண்றதுலாம் ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஸோ பயங்கரமா எனக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னா பயங்கரமா இன்டர்ஃபரன்ஸ் இருப்பாங்க அப்படின்னுவாங்க.
இப்போ எங்க நயன்தாரா மேமுக்கு யார் ஒர்க் பண்றாங்கன்னு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில தெரிஞ்சுக்கலாமா?
ம்
கிடையவே கிடையாது. அவங்களுக்குன்னு பர்சனல் மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் பாம்பேல இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க ஒரு ஒரு லொகேஷன் போறப்போ அவங்க டிசைட் பண்ணுவாங்க, நம்ம டிசைட் பண்ணக்கூடாது.
ஓ,
அவங்களுக்கு தெரியும் அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல அவங்களுக்கு யாரு தேவை.
அப்ப அவங்களோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கும், எனக்கு இவங்க தான் வேணும்னு.
கண்டிப்பா இருக்கும். இப்போ வந்து ஒரு சினிமான்றப்ப வேற, அவங்க பர்சனல்ன்றப்ப வேற. அதுதான் நான் சொல்றேன். சினிமான்றப்ப வந்து இவங்க தான் இவங்களுக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்கணும்னு அவங்க டிசைட் பண்ண போறது இல்ல. அது யூனியன் டிசைட் பண்றது. ஓகேங்களா? பட் அவங்களோட பர்சனல் ஒரு அவார்ட் ஷோஸ்க்கா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் அவங்களோட மேக் your level வந்து அவங்களோட ஓன் பேஷன்டிக்கா வந்து அவங்க செலக்ட் பண்ணிப்பாங்க. சம்டைம்ஸ் ஹீரோயின்ஸ் அவங்களே ஓனாவே மேக்கப் பண்ணிப்பாங்க.
ம்.
ரொம்ப மேக்கப் ஆர்டிஸ்ட்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க.
Okay. Sandy master.
Okay, my குருநாதா.
So நீங்க சாண்டி மாஸ்டரோட வொர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ஒரு நாள் 2 நாள் இல்லை, 15 வருஷமா அவர் கூட தான் இருக்கேன், இப்பவும் இருக்கேன். இது வரைக்கும் நிறைய ஆல்பம் சாங்ஸா இருக்கட்டும், அவருக்கு எந்த ஒரு கிரியேட்டிவிட்டி பண்ணணும்னாலும் தம்பிக்கு கால் பண்ணிருவாரு, அது நிறுத்தவே மாட்டாரு. பிக் பாஸ் முடிச்சுட்டு கூட அவர் என்னோட சலூனுக்கு வந்து சைக்கிள்ல வந்தாரு.
ம்.
ஓகேவா? ரொம்ப சிம்பிளா வந்தாரு.
ம், ம், ம்.
பிக் பாஸ் முடிச்சுட்டு அவர் வர்றப்போ வந்து பெரிய ஒரு பிக் பாஸ்ல அவரோட நேம் எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி டைம்ல கூட ரொம்ப சிம்பிளா வந்து சலூனுக்கு வந்து மறுநாள் ஹேர்லாம் கட் பண்ணிட்டு ரொம்ப சிம்பிளா நடந்து போனாரு. ரொம்ப வந்து க்ளோஸ் அண்ணா. நம்மள செலிபிரிட்டி மேக்கப் ஆர்டிஸ்ட்னு இன்னொரு பெரிய ஒரு அங்கீகாரத்துக்குள்ள சினிமாக்குள்ள கொண்டு போனதுன்னு பார்த்தா சாண்டி மாஸ்டர் தான். இது நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், அதுல மாற்று கருத்தே இல்லை.
சோ அவரோட வொர்க் பண்ணும்போது ஏதாவது கஷ்டமான டாஸ்க்ன்னு இருந்ததா?
கண்டிப்பா இருக்கும்.
ஆ.
அவருக்கு ரொம்ப வந்து பர்ஃபெக்டா இருக்கணும் எல்லாமே.
ம்
டான்சர்ஸா இருக்கட்டும், ஒரு டீமா இருக்கட்டும், கொரியோவா இருக்கட்டும், டைமிங்கா இருக்கட்டும், ஒர்க்கா இருக்கட்டும், எல்லாமே 100% இருக்கும். அதுல எது மிஸ்டேக் ஆனாலும் அதை திருப்பி 100%ஆ மாத்தி தான் அவர் ஒர்க்கே பண்ணுவார்.
ம்
டெடிகேஷன் ரொம்ப ரொம்ப, டைமிங்ல பஞ்சுவாலிட்டி ரொம்ப கரெக்டா இருப்பாரு. செட்டுக்கு 8 மணினா இவர் 7:30 மணிக்கே இருப்பாரு. மீதி எல்லாருமே 8 மணிக்கு ஷார்ப்பா அங்க இருக்கணும். அதுதான் அவர்கிட்ட பிடிச்சது.
ஓகே, அவர்கிட்ட நீங்க ஒர்க் பண்ணதுல என்னென்ன கத்துக்கிட்டீங்க?
இதான் இப்ப நான் சொன்னேனே, டெடிகேஷன், டைமிங், பஞ்சுவாலிட்டி, ஓகேவா?
டெடிகேஷன்.
ஒரு ஒர்க்ல இருக்கிற அந்த உண்மையான விஷயங்கள் அது வந்து அவரை இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததுக்கு காரணமும் அதுதான், அவர்கிட்ட நாங்க கத்துக்கினதுக்கு காரணமும் அதுதான்.
ஏதாவது மறக்க முடியாத இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவம் ஏதாவது?
எல்லா தடவையும் திட்டுவாரு.
என்ன, எதுக்கு திட்டு வாங்குவீங்க?
ஏதாவது ஒண்ணு தப்பு பண்ணுவேன், அதனால திட்டுவாரு. அது நியாயமா இருக்கும், தப்புலாம் சொல்ல முடியாது. அவரு திட்டுறது வந்து நியாயமா இருக்கும். அந்த தப்பை சரி பண்ணிக்க சொல்லுவாரு.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். பொதுவா இண்டஸ்ட்ரியில உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நீங்க ரொம்ப பெர்ஃபெக்ட்டா தான் எல்லாமே பண்ணுவீங்க, ஒவ்வொன்றுத்துக்கும் மெனக்கெட்டு செய்வீங்க. அப்போ நீங்க என்ன தப்பு பண்ணிருப்பீங்க, நீங்க எதுக்கு திட்டு வாங்கிருப்பீங்க?
அவங்க நம்மளை விட ஒரு பர்சன்ட் அதிகமா தான் யோசிப்பாங்க. எல்லாரோட மென்டாலிட்டி ஒரே மாதிரி இருக்காது. அவர் சைட்ல இருந்து ஒரு கொரியோகிராஃபராவோ இல்ல ஒரு டைரக்டராவோ ஒரு சாங்கை ஒர்க் பண்றப்போ, இல்ல அவரே வந்து ஒரு சாங்ல ஒரு ஆர்டிஸ்டா ஒர்க் பண்றப்போ அவர் மென்டாலிட்டியில ஒரு சில விஷயங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த ஒரு விஷயம் வரலன்னா அப்ப அதை வந்து யாரா இருந்தாலும் கேள்வி கேட்பாங்க. அது நம்மளோட மென்டாலிட்டிக்கு அவர் ஒர்க் பண்ணல, அவரோட மென்டாலிட்டி நம்ம ஒர்க் பண்ண போயிருக்கோம். அப்போ அந்த இடத்துல நம்மளோட மிஸ்டேக் ஏதாவது ஒண்ணு இருக்கும். அப்ப அந்த மிஸ்டேக்கை சரி பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. இது என்னோட கடமைன்ட்டு இல்ல, ஒவ்வொரு மேக்கப் ஆர்டிஸ்டோட கடமையும் கூட.
இப்போ ஒரு மேலுக்கு மேக்கப் போடுறதுக்கும் ஒரு ஃபீமேலுக்கு மேக்கப் போடுறதுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும்.
நிறைய
என்னென்ன டாஸ்க் இருக்கும் அதுல?
மெயிலுக்கு ஒர்க் பண்றது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அவங்களோட ஸ்கின் ஜானர்ல ஓரளவுக்கு கிரியேட் பண்ணிட்டா வந்துடும். பட் ஃபீமேலுக்கு அப்படி கிடையாது. அவங்களோட மொத்த ஜானருமே வந்து ஒரு ஃபீமேலை கம்ப்ளீட்டா சேஞ்ச் பண்ணி நம்ம காட்டலாம். ஓகேவா? அவங்களோட கிரியேட்டிவிட்டின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு சும்மா ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு ஒரு காம்பேக்ட் போட்டா மேக்கப் ஆர்டிஸ்ட்ன்றாங்க. கண்டிப்பா கிடையாது. மேக்கப் பண்றது பெரிய ஆர்ட். அது கிரியேட் பண்ண கிரியேட் பண்ண அந்த முகம் மாறிட்டே இருக்கும். ஒரு மிக சிறந்த ஒரு ஓவியர்கிட்ட வந்து நீங்க வந்து ஒரு ஓவியத்தை கிரியேட் பண்ணி கொடுங்கன்னு சொன்னா அதுக்கு எண்ட் ஆஃபே இருக்காது. அது அவர் கிரியேட் பண்ணிட்டே இருப்பாரு. மேக்கப்பும் அப்படிதான். பட் ஆனா இப்ப இருக்கிற ட்ரெண்டிங் ஜானர்ல என்ன ஆயிடுச்சுன்னா, சும்மா ஒரு 4 ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நார்மலா மேக்கப் போட்டாலே அவங்க பேருக்கு பக்கத்துல ஒரு அங்கீகாரத்தை வச்சுக்கிறாங்க மேக்கப் ஆர்டிஸ்ட்னு சொல்லி. கண்டிப்பா அது இல்லை.
ஓகே, இப்போ சோஷியல் மீடியால நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கு, நிறைய நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஓகே,
சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சோஷியல் மீடியா நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
கெட்டதும் இருக்கு.
ஓகேவா? நல்லது அழகா எடுத்துக்கலாம். இன்னைக்கு சோஷியல் மீடியா எப்படி இருக்குன்னா, ஒரு நல்ல ஒரு மிக சிறந்த திறமையானவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடையாது. எவன் ஒருத்தன் லூஸ் மாதிரி பண்றான்னா அவனை கூப்பிட்டு தான் அங்கீகாரம் கொடுக்குறாங்க. சோஷியல் மீடியால இப்ப இருக்கிற ட்ரெண்ட். அதுக்கு காரணம் இந்த லைக்கு, கமெண்ட், ஷேர்ன்ற ஒரு சின்ன ஆப்ஷன் மட்டும்தான். இது மட்டும்தான். இப்போ ஒரு மிக சிறந்த ஒரு இப்ப நடுவுல கூட நிறைய மீடியா சேனல் எல்லாம் போயிட்டு இருந்தது.
இது வாட்டர் மெலனா
ஓகேங்களா? யாரா கூட இருக்கட்டும், நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. வாட்டர் மெலோன்ட்டு இல்ல, நிறைய பேர் இருக்காங்க சோசியல் மீடியால. இவங்களுக்கெல்லாம் என்ன அங்கீகாரம் தெரியும்? ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேக்கப் ஷோல இவர் கெஸ்டா வந்து நிக்கிறாரு, இவருக்கு மேக்கப் பத்தி என்ன தெரியும்? தெரியாது. இன்னைக்கு அங்கீகாரம் யாரு எதுக்கு கொடுக்கணுன்றதே தெரியாம போயிடுச்சு. அவார்டுக்கும் வேல்யூ இல்லாம போயிடுச்சு. எல்லாத்துக்குமே இன்னைக்கு பார்த்தோன்னா வேல்யூவே இல்லை. ஒரு பெரிய காலேஜ்ல வந்து யாரு போய் அங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வகுப்பு எடுக்கிறதுனே தெரியாம இருக்கு. யாருன்னே தெரியாத ஒரு பர்சன் ரீல்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் போய் அங்க மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறாங்க. அது கொடுத்தா பரவாயில்ல, அது கூட அவங்களுக்கு சரியா பண்ண தெரியல. இன்னைக்கு சோசியல் மீடியால பிளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு.
மைனஸும் இருக்கு.
இப்ப ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், கேர்ள்ஸா இருக்கட்டும், எல்லாருமே social media important. Social media இல்லாம இங்க எதுவுமே நம்மளால பண்ண முடியாது. ஆனா இங்க எது தேவை எது தேவையில்லைன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம், அத்தியாவசியம் ஒவ்வொரு பர்சனுக்கும் இருக்கு.
சி, ஈவன் எனக்கு இந்த ஒரு கொஸ்டின் இருக்கு. See, putting the right person in the right place தான் சோஷியல் மீடியாவோட முக்கியமான வேலையா இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நிறைய சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு இல்லையா? ஆனா இப்ப பாத்தீங்கன்னா உனக்கு இவ்வளவு இன்ஃபுளுசஸ் இருக்கா, நீ வா, நீ வந்து இந்த ஆப்ஷன் இந்த டேபிள் எடுத்துக்கோ, நீ வந்து மேக்கப் பண்ணிக்கோ அப்படின்றாங்க இல்லையா?
ஓகே,
கெஸ்டா கூப்பிட்டுறாங்க. சோ அந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு கோவம் பயங்கரமா வராதா?
இது கண்டிப்பா தப்பான விஷயம் தான். அது கோவப்படுறதை விட நம்ம கோவப்படுறதுனால இங்க எதுவும் மாற போறது இல்ல. இங்க நம்ம சிந்திக்கிற மாதிரியே எல்லாரும் சிந்திப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஓகே, ஒரு சிலர் சிந்திப்பாங்க, ஒரு சிலர் சிந்திக்க மாட்டாங்க. ஆனா ஒவ்வொரு பர்சனும் அறிவு, பகுத்தறிவு, பகுத்தறிவால சிந்திச்சாங்கன்னா ஒரு பர்சனுக்கு லைக் போடுறது கூட இங்க யோசிப்பாங்க. உன்னோட லைக் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீ யோசிச்சேன்னா இன்ஸ்டாகிராம்ல நீ எத்தனை பேருக்கு லைக் போடுவ? கண்டிப்பா போட மாட்டேன்.
நான்லாம் போடவே மாட்டேன்.
அவ்வளவுதான், சிம்பிள். அது நம்ம பண்ணலனாலே இங்க இவங்க எல்லாம் இருக்கவே மாட்டாங்க. ஓகேவா? அது நம்ம பண்றதுனால மட்டும்தான் இவங்க எல்லாம் இருக்காங்க. இதுதான்.
தேவையில்லாம கொம்பு சீவிடுறது.
ஆமா ஆமா, இதுதான் உண்மை. திறமையான அன்னைக்கு பார்த்தேன்னா எஜுகேஷன்னா அப்துல் கலாம் சார், ஓகேவா? கருணைனா மதர் தெரசா, வீரம்னா ஜான்சி ராணி. இப்படி பேரு சூட்டிட்டு போயிட்டே இருக்கலாம் பல மகான்களை பத்தி. இன்னைக்கு யாரை பத்தி நீங்க பேரு சூடுவீங்க? ஒருத்தராவது இருக்காங்களா இண்டஸ்ட்ரியில? யாருமே கிடையாது. இவன் எனக்கு இருக்கான், நாளைக்கு அவன் போறான், அவன் வரான், இவன் வரான். இங்க திறமைக்கு அங்கீகாரமே இல்லாம போயிடுச்சுன்றது மட்டும்தான் என்னோட தனிப்பட்ட கருத்து.
Well said, well said. இப்போ நீங்க வந்து நிறைய மேக்கப் எஜுகேஷன்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? அண்ட் மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதாவது யாராலுமே முடியாத ஒரு விஷயத்த வந்து நீங்க உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணது வந்து 499, அதாவது 500 ரூபாய்.
ஓகே,
500 ரூபாய்க்கு வந்து ஒரு தரமான மேக்கப் ஆர்டிஸ்ட். I think நீங்க அதை ரெடி பண்றப்போ வந்து சும்மா ரீல் விடுறாரு, இதெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னாங்க. பட் நீங்க ஆல்மோஸ்ட் ஒரு 30,000 கிட்டக்க நீங்க நிறைய பியூட்டிஃபுல்லான மேக்கப் ஆர்டிஸ்டை உருவாக்கிட்டீங்க. ஸோ இது எப்படி உங்களால சாத்தியமாக முடிஞ்சது?
இது ஃபர்ஸ்ட் டைம் பண்றப்ப வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கிற எல்லா மேக்கப் ஆர்டிஸ்டும் வேடிக்கை பார்த்தாங்க, சிரிச்சாங்க. ஓகே ஃபைன், நல்ல தப்பு இல்லை. இப்போ ஒரு செயல் பண்றப்போ ஒரு பக்கத்துல இருக்கிற மேக்கப் ஆர்டிஸ்ட் சிரிக்க தான் செய்வாங்க, இந்த மேக்கப் எப்படி வரப்போகுதுன்ட்டு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வா சூப்பர்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் 499 ரூபாய்க்கு ஒரு எஜுகேஷன் கொடுக்கணும்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட் பண்ணது. ஒரு எஜுகேஷனை எல்லாருக்கும் போய் சேரணும், அது அஃபோர்டபுள்ல போய் சேரணுன்றதுதான் எங்களோட குறிக்கோள். அது சரி, நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பண்ணோம். அதுக்கப்புறம் எங்க டீமோட மொத்த சப்போர்ட்ல சேர்ந்து இந்த ஒரு எஜுகேஷன் நல்லா இருக்கு, எல்லார்கிட்டயும் நல்லா நியாயமாய் போய் சேர்ந்திருக்கு, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டாங்கன்ட்டு லாட் ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நம்மளோட அறம்ல இருக்கு. கிட்டத்தட்ட 25,000 30,000க்கு மேல எல்லார்கிட்டயுமே நான் லெட்டர் வாங்கி வச்சிருக்கேன் நம்மளோட அறம் செமினார் பத்தி. அதை பத்தி கமெண்ட்ஸும் நம்மளோட பேஜ்ல இருக்கு. படிக்கிறதுக்கு எங்க ஒரு நாள் பத்தாது. ஏன்னா இதுல அவங்களோட வேதனையும் அவங்களோட ஏமாற்றமும் ஒவ்வொருத்தரோட கண்ணீரும் களமா அவங்க பேனால எழுதுன மாதிரி இருக்கும் ஒவ்வொருத்தரோட லெட்டரும். இங்க எஜுகேஷனும் தாண்டி ஒரு விஷயத்த கொடுக்கணும். இந்த மேக்கப்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது தெரியாமலே இங்க இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்றத நாங்க இந்த எஜுகேஷன் கொடுக்குறப்பதான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு செமினார் பண்ணோம், 2 செமினார் பண்ணோம், 3 செமினார் பண்ணோம். இல்ல இது நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி அறம் என்ற ஒரு சொல்லு வச்சு 499 ரூபாய்க்கு எல்லாருக்குமே ஒவ்வொரு 45 நாளுக்குமே 500 பேருக்கு வந்து நாங்க டீச்சிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். அதுவும் லாஸ்ட் இயர்ல மட்டுமே 6 ஸ்டேட்லயும் 7 டிஸ்ட்ரிக்ட்லயும் நான் வந்து செமினார் பண்ணேன். பட் அது அறம் அடிப்படையில இல்ல, அந்தந்த ஜென்ரேஷன் வச்சு பண்ணேன். அறம்ல இப்ப நடக்க போற வர்ற டிசம்பர் 18 வந்து கிராண்ட் பிரைடல் செமினார் 11வது பார்ட்டு 500 பேருக்கு அதே லொகேஷன்ல தான், சென்னை ஓட்டேரி SR பேலஸ்ல.
எங்க?
இங்க வந்து நீங்க பார்த்தா தெரியும், நம்மளோட பேஜை பார்த்தா தெரியும் ஒவ்வொருத்தரோட ஏமாந்த கண்ணீர் என்னன்னு.